உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ராமேஸ்வரத்துல நடக்கிறதுக்கும் பாபநாசத்துல பண்றதுக்குமான வித்தியாசங்கள் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
என்னுடைய தடாகத்துக்கு ஏத்தாக்கில் உள்ள நதியில் நீ குளிச்சு எழுந்திரிச்சு வா, உன்னுடைய பாவங்கள் சம்கரிக்கப்படும்.
ம்.
ஆத்மாக்கள் அந்த இடத்துல முங்கி எழுந்திரிச்சு அந்த தண்ணியை வச்சு ஹோமம் பண்ணும்போது அவங்க மீண்டும் பிறப்பெடுக்கிறதுக்கு உண்டான வழிவகை செய்யக்கூடிய ஒரே இடம் பாப நாசம்தான். ஊர் பேரிலேயே அதுக்கு பதிலும் இருக்குது, பாப நாசம். நீங்கள் காசியில் போனாலும் தர்ப்பணம் தான் கொடுக்க முடியுமே தவிர இந்த காரியத்தை அங்கே பண்ண முடியாது.
ம், ம்.
அங்கே சுவாமிகள் இந்த ஆத்மாக்கள் ஆவாகனம் ஆகாது.
ம்ஹும். குறிப்பிட்டு அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றீங்க?
அங்கே வந்து தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் கடையத்து பக்கத்தில் பாப்பாங்குளம்னு ஒரு ஊர்.
ம்.
அங்கே கருத்தீஸ்வரர்னு ஒரு சுவாமி, நந்தியம்பெருமாளுக்கு நாமம் போட்டது அந்த கோவிலில் மட்டும்தான்.
குறிப்பிட்ட அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் சார்? ம்.
வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழை இலை வச்சு அந்த பிதிர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறது. அந்த நதியினுடைய சிறப்பு என்னென்னா, பகல் முழுக்கும் தண்ணி குளிரும், இரவு நேரத்தில் தண்ணி சூடும். தாமிரபரணியுடைய சிறப்பே தான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு தேவ பிரசன்ன முறையில் நமக்கான குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார். சார், நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஆஹ் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்ருக்களுக்கு ஹோமம் பண்றதா இருக்கட்டும், தர்ப்பணம் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ராமேஸ்வரத்துல பண்றது அப்படிங்கிறது வழக்கம் தான். நம்ம காலங்காலமா அதான் நடந்துட்டு இருக்கு, நமக்கு அது தெரிஞ்ச விஷயம். ஆனா நீங்க குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா பாபநாசம்ல ஆஹ் பண்றதுக்கான விஷயம் என்ன, ஸோ அந்த ஹோமம் பேர் என்ன, ராமேஸ்வரத்துல நடக்கிறதுக்கும் பாபநாசத்துல பண்றதுக்குமான வித்தியாசங்கள் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
தாமிரபரணி மகாமித்யங்கிற ஒரு ஏடு, அதில் வந்து அந்த தாமிரபரணி நதியானவள் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறான், சுவாமி, உலகத்தில் உள்ள எல்லா ஜீவநதிகளும், ஜீவநதிங்கிறது வற்றாத ஜீவநதி, இந்த ஜீவநதிகள் பூராமே அவங்களுடைய பாவத்தை, நதிகளில் உள்ள பாவத்தை எங்கிட்ட வந்து தொலைச்சிட்டு போயிடுறாங்க. இதனால் என்னுடைய மேனிகள் பூராமே கருங்குஷ்டமாயிருது.
ம்ஹும்.
நான் அந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்க அப்படின்னு சுவாமிகிட்ட கேட்கும்போது, என்னுடைய தடாகத்துக்கு ஏத்தாக்கில் உள்ள நதியில் நீ குளிச்சு எழுந்திரிச்சு வா, உன்னுடைய பாவங்கள் சம்கரிக்கப்படும் அப்படிங்க.
ம். ம். ம்.
அவளுக்கே எந்த கதின்னா, ஆத்மாக்கள் அந்த இடத்துல முங்கி எழுந்திரிச்சு அந்த தண்ணியை வச்சு ஹோமம் பண்ணும்போது அவங்களுடைய பாவம்லாம் அழிஞ்சு அவங்க மீண்டும் பிறப்பெடுக்கிறதுக்கு உண்டான வழிவகை செய்யக்கூடிய ஒரே இடம் பாபநாசம்தான்.
ம். ம்ஹ்ம்.
அந்த ஊர் பேரிலேயே அதுக்கு பதிலும் இருக்குது, பாப நாசம்,
ஓகே.
பாப விநாசகர், உலகம்பாள், லோகநாயகி அப்படிங்கிறது அங்கே உள்ள மூர்த்தத்தினுடைய பெயர்.
ம். ம்.
நீங்கள் காசியில் போனாலும் தர்ப்பணம் தான் கொடுக்க முடியுமே தவிர இந்த காரியத்தை அங்கே பண்ண முடியாது.
ம், ம்.
அங்கே சுவாமிகள் இந்த ஆத்மாக்கள் ஆவாகனம் ஆகாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். குறிப்பிட்டு அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றீங்க?
அங்கே வந்து தர்ப்பணம் கொடுத்துக்கலாம்,
ம், ம். சரி.
பிண்டம் கொடுத்துக்கலாம்.
ம், ம்.
பிண்டம் கொடுக்கங்கிறது அயனத்துக்கு ஒன்று, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு இந்த பிண்டங்கள் மாவை வச்சு உருண்டை பிடிச்சி கொடுக்கறது.
ம். ம், ம்.
அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் ராமபிரான் வந்து சிவபூஜை செய்து தசரதனுக்கு பிண்டம் கொடுத்தது.
ம்.
அதனால தான் அந்த இடத்துக்கு சிறப்பே தவிர அவர் சிவபூஜை செய்தார்கள்.
ம். ம்.
ரெண்டாவது நவக்கிரக பூஜை செஞ்சார்.
ம்.
இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் ராமேஸ்வரத்தினுடைய சிறப்பு.
ம்.
இல்லைன்னா ராமேஸ்வரம் இருக்கிற இடமே தெரியாது. அதே ராமேஸ்வரத்தில் செஞ்ச மாதிரி தென்காசி மாவட்டத்தில் கடையத்து பக்கத்தில் பாப்பாங்குளம்னு ஒரு ஊர்.
ம். ம்.
அங்கே கருத்தீஸ்வரர்னு ஒரு சுவாமி.
ஓகே.
அங்கே இந்தியாவிலே உலகத்தில் நம்பிக்கை நாமம் போட்ட நந்தி, நந்தியம்பெருமாளுக்கு நாமம் போட்டது அந்த கோவிலில் மட்டும்தான்.
ம். ம்ஹ்ம்.
ராமர்புரம் வந்து பொதிகையில் இருக்கும்போது அவருக்கு வந்து சந்தியாவந்தனம் செய்யக்கூடிய உணர்வலைகளை நினைவுபடுத்தியதால் கருத்தீஸ்வரர் அப்படின்னு பெயர் நாமம் சூட்டப்பட்டு அங்கே ஒரு கோவில்.
ம்.
அங்கே என்னென்னு கேட்டேன்னா நிறைய நாட்டு மாடுகளை, வெட்ட போகிற மாடுகளை வாங்கி அடியார்கள் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
மன கஷ்டம், மன பாரங்கள், மனத்தில் மனசளவில் சங்கடப்பட்டவங்க, குடும்பத்தில் பலவிதமான துன்பப்பட்டவங்க, அந்த கோவிலில் உள்ள மாடுகளுக்கு வைக்கல் வாங்கி கொடுக்கலாம்,
ம். ம்ஹ்ம்.
புண்ணாக்கு வாங்கி கொடுக்கலாம், புல்லுக்கட்டு வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
மாதத்துக்கு ஒரு பத்து கட்டோ இருபது, உங்களால் முடிஞ்சது ஒரு கட்டு கூட கொடுக்கலாம்.
ம்.
இவ்வளவு தான் கொடுக்கணுங்கிறது இல்லை, உங்களால் முடிஞ்சது. அந்த மாடுகளை வச்சு அவங்க வந்து கமர்ஷியல் பண்ணலை, அதனுடைய ஜீவனாம்சத்துக்கு பால் இதில் விற்கிறாங்களே தவிர மற்றபடி அந்த பையங்க யாரும் அதை வச்சு பொழப்பு நடத்தலை.
ம். ம்.
அம்புட்டு சின்ன பையங்க தான்
ம்ஹ்ம்.
அவங்க. அதுக்காக வாய் விட்டு கூட எனக்கு ஒரு ரெண்டு கட்டு வைக்கல் வாங்கி கொடுங்கன்னு கூட கேட்குறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ அந்த மாட்டு கொட்டையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாடு தங்குறக்கூடிய இடத்த கட்டுறதுக்கு ஏதோ உதவி செய்யலாம். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் அந்த மாட்டுக்கு வைக்கலோ புல்லோ புண்ணாக்கோ வாங்கி கொடுத்தேன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம். இன்றைக்கி பல கோவில்களில் மாட்டுக்குன்னு தனி, இப்போ kutralam கோயில் எடுத்தோன்னா அதுக்குன்னு தனி சொத்தே இருக்குது.
ம், ம்.
இந்த சொத்து எந்த பகுதியில் இருக்குன்னா கல்லூரணின்னு ஒரு ஊர்.
ஓகே.
அடுத்தாக்கில் மகிழ்வண்ணநாதபுரம்னு அதே தென்காசி மாவட்டத்தில்.
ம்.
இந்த ரெண்டு ஊருமே அந்த kutralam கோவிலுக்கு அன்னதானத்திற்கும் கோவிலில் வரக்கூடியவங்களுக்கு புளிய புளி சாதம் போட்டு கொடுக்கறதுக்கு புளிய மரமாக நடப்பட்டு அந்த ஊரி இப்போ அது பூரா ஆக்கிரமிப்பாகி இந்து கோவில் இடத்துல கிறிஸ்துவ சர்ச்சை கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணி அட்டாசம் பண்ணிகிட்ருக்காங்க.
ம். ம். ம்.
அவன் கெட்டி இருக்கிறத பொறுத்து தப்புன்னு இந்து மதம் சொல்லலை. அங்கே உட்காந்துட்டு அந்த சாமியை சைத்தாங்க.
ம்.
எந்த குற்றாலநாதர் மேலே இடத்துல வச்சு ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டிருக்காங்களோ அந்த சாமியை சேர்த்தாங்க. அதுதான் நமக்கு வருத்தம். நீ இயேசுநாதரை வந்து நாங்கள் ஏற்றுக்கல, என் ஆட்கள் இந்துக்கள் உன் கோயிலில் வந்து அங்கேயும் சாமியை கும்பிடுவான்.
ம்.
அப்படி கும்பிடக்கூடாதுன்னு இல்லை, ஒரு பள்ளிவாசல் போனால் கும்பிடுவான்.
ம்.
இந்து மதம் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். ஆனால் நீங்கள் தான் ஏற்றுக்கிட மாட்டீங்க.
ம்.
அதை ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பான் பின்னாடி. அது ஒரு பக்கம், அந்த டாபிக் போக வேண்டாம்.
ம்.
இருந்தாலும் இந்த ரெண்டு ஊருமே அன்னதான கட்டளைக்கும் இந்த பசுக்களுக்கு மேய்ச்சல் காடுக்காக உள்ள ஊர், அதை பூரா இப்போ ஆக்கிரமிச்சிருக்காங்க.
ஓகே. ம். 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 ம்.
இந்த ரெண்டு ஊரில் உள்ளவங்களும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டால் ஏதோ ஒரு வகையில் பாதிச்சிருக்காங்க. அப்போ சொன்ன போன எபிசோடில் கேட்டல சாபம்னு, அந்த சாபங்கள் அந்த மக்களை இன்னும் கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்கு.
ம். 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 ஓகே.
ஏதோ ஒரு வகை, ஏதாவது ஒரு பிரச்சனையில் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்ஹும்.
அவன் அவன் அந்த கோவிலுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாடகை இன்றைய அளவில் என்ன சதுரடி கணக்கில் அந்த வாடகையை கொண்டு அந்த கோவிலில் நீ உண்டியல்லாம் போடாத, உண்டியலில் போட்டால் அது தவறாயிரும்.
ம்.
எண்ணெயாக வாங்கி கொடுத்துரு.
ம்ஹும்.
கோவிலுக்கு விளக்கரிக்க ஒரு கற்பூரத்தை அதில் போட்டு எண்ணெயாக வாங்கி கொடுத்துரு.
ம்.
உன்னுடைய பாவங்கள் நிவர்த்திப்படும். உன் குடும்பம் நீ என்ன குற்றம் குறைபாடில் இருக்கியோ அதிலேருந்து நீ அபிவிருத்தி அடைஞ்சிருவ.
ஓகே. ம்.
அந்த பாவங்கள் சாபங்கள் உன்னை ஒன்றும் செய்யாது.
ம். ம்ஹும்.
ஏன்னா அவருக்கு நீ தொண்டு செய்ய ஆரம்பிச்சிட்ட, அதனால் அது உங்களை சாப விமோசனம் ஆகிடும்.
Okay sir. அதே மாதிரி குறிப்பிட்ட அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும் சார்?
அமாவாசை அன்னைக்கு அந்த ஜீரண சக்தி மண்டல உறுப்புக்கள் விஷயமாக சில சாப்பாடுகள் வழிமுறைகளில் விஷயங்களை போக்குறதுக்கு உண்டான வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழை இலை வச்சு அந்த பிதிர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறது.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அதை உணவாக படைச்சி நம்ம வீட்டில் சாப்பிட்டோம்.
ம்.
இது ஒரு வழிமுறை. இந்த முதல்ல ஒரு கேள்வி கேட்டதுக்கு முடிவு வரலை.
ம்.
பிதர்கள் வந்து ஆவானமாகக்கூடிய ஒரே இடம் பாபநாசம் தான்.
ம்.
அந்த பாபநாசத்தில் வந்து அந்த ஆத்மாக்கள் ஆவணமாகும். சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தண்ணி இருக்காது.
ம்ஹும்.
அங்கே தண்ணியை பார்த்தீங்கன்னா கல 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 கலன்னு ஒரு ஓசை, அந்த ஓசை சிரிப்பொலி மாதிரி இருக்கும், சலங்கை சத்தம் மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த சத்தத்தோடு அந்த நதி போகிறது அவ்வளோ ஒரு கண்ணுக்கு இனிமையாக இருக்கும். அந்த நதியினுடைய சிறப்பு என்னென்னா, பகல் முழுக்கும் தண்ணி குளிரும், இரவு நேரத்தில் தண்ணி சுடும்.
ம். ம்.
தாமிரபரணியுடைய சிறப்பே தான். அந்த இடத்துல குளிச்சுட்டு அந்த ஆத்மாக்களை ஆவாகனம் பண்ணி அதை ஒரு வெள்ளி பதுமையில் அடைச்சி அதை கொண்டு போய் திருவனந்தபுரம் பரசுராமர் கோயிலில் சமர்ப்பணம் பண்ணுவோம். இதைத்தான் சொல்வோம்.
ஓகே.
இதை பல பேர் மற்ற இடங்களில் வந்து நம்ப மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து செய்யும்போது எங்கள் நான் குடும்பம்லாம் நல்லா இருக்குன்னு பல பேர் நல்ல நம்ம மீடியாவினுடைய இதில் கமெண்ட்லாம் போட்டிருக்கிறாங்க. அது போக பாதி நேர்லேயே சொல்லியிருக்காங்க. இதில் சமீபத்தில் நே ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆள் ஃபோன் பண்ணியிருந்தார். வத்தலை உண்டுன்னு ஒரு ஊர். அவர் என்ன சொல்கிறார், யா நம்ம இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியிருக்கோம், இதெல்லாம் நம்பாமல் அவர் யாரோ அவர் நண்பர் சொன்னாராம், அதான் அங்கே போய் திருவனந்தபுரத்தில் போய் பிண்டம் வச்சு கொடுத்த உடனே சரியாருன்னு சொன்னாராம். இவரும் போயிருக்காரு, அதுவும் கணக்கில் அடங்காத செலவு பண்ணியிருக்கார். நம்ம வழியில் உள்ள செலவை விட இது ஜாஸ்தி நிறைய பண்ணியிருக்கார். அங்கே செஞ்சுட்டு வந்து இப்போ ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணல. இன்றைக்கி நான் அவர்கிட்ட ரிட்டன் கூப்பிட்டு கேட்குறேன். அவர் நான் எங்கேருந்து பேசுகிறேன், நான் வத்தலகுண்டிலேருந்து பேசுகிறேன், இப்படி ஒரு ஆள் சொன்னார், உங்கள் பேச்சை கேட்காம போய் செஞ்சு எனக்கு இன்னும் அதில் நிம்மதி இல்லை. கடைசி அந்த இவர் எதுக்காக பண்ணாரோ அதில் நிம்மதி இல்லை அவருக்கு, அந்த இது சாந்தி அடையலை, பலபடியும் அந்த துன்பத்தில் இருக்கார். அதே சமயத்தில் பல மக்கள் இன்றைக்கி நாளைக்கு ஒரு ஆள் வர்றாங்க பெங்களூர்லேருந்து, அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, உங்கள் மீடியாவில் வர்ற நிகழ்ச்சி பூரா நான் பார்க்குறேன், இதெல்லாம் நடந்தது உண்மை. அதாவது முதல்ல அந்த பிதர்களை கூப்பிட்டு கேட்கும்போது இந்த அகால மரணம் அடைந்த ஆத்மாக்கள் தான் எங்கிட்ட வந்து எங்களுடைய காலங்கள் சரியாச்சு, இனி அந்த குழந்தைகள் நல்லா இருக்கட்டும், எங்களை சாந்தி பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கும்போது இவங்ககிட்ட கேட்போம். இவங்க சாந்தி பண்ணுதுன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வமே சொல்லும், அவங்க பிதர்கள் சொல்லும். அவங்கள்ட்ட கேட்டு தான் நாங்கள் சொல்கிறோம். கேட்கிறது நாங்களாக இருந்தாலும் கேட்கப்படுவது யட்சினி. நம்ம வழிபாடுகள் முறை இறையர்களால் அந்த யட்சினிகள் தான் கேட்டு எங்கிட்ட சொல்லும். நாங்கள் போய் அதுகிட்ட பேசினோம்னா எங்கள் உடலில் பிராணன் இருக்காது, அப்படி இருந்தால் தான் பேச முடியும். ஆனால் கேட்க படு கேட்கப்படுவது நாங்கள், கேட்பது எங்களை மீறிய ஒரு சக்தி.
ஓகே.
அந்த நேரத்தில் என் முகமெல்லாம் பார்த்தேன்னா கொஞ்சம் மாற்றமாயிடும். இவங்க சில பேர் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கேளுன்னா வளத்தோடன்னு மேலும் மேலும் கேட்டுக்கிட்டு இருக்கனால எங்களுக்கு பாதிக்கும். அப்போ நான் சில பேர்ட்டு நாங்கள் சத்தம் போட்டுருவோம், இப்படி கேட்காதீங்கம்மா, இதெல்லாம் ஒரு மாத்திரை காலம், ஒரு சில நிமிஷம்தான் கேட்க முடியும், ரொம்ப நேரம் ஆத்ம பரிபாலனங்கள் பண்ண முடியாது. இது வந்து தொடர்ந்து மற்ற இடத்துல பேச உங்கள் நீங்களும் நானும் பேசுகிற மாதிரி இல்லை, விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைப்போம். ஒரு மில்லி செகண்டுக்குள்ளே எல்லாம் கேள்வி கேட்டு பதிலெல்லாம் முடிஞ்சிடும்.
அதை வச்சு கிரகிச்சு பகுத்தாய்வு செய்து இவங்ககிட்ட சொல்கிறது. இவங்க குலதெய்வம், இந்த குலதெய்வம்லாம் எங்கள்கிட்ட காமிக்கும் கண்ணில், என்னென்ன இடத்துல இருக்குது இப்படி இப்படின்னு. ஆனால் இவங்க வச்சு வழிபாடு பண்ண இடத்துங்களில் தெரியாது, அது எந்த இடத்துலேருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்ததுன்னு தெரியும். ஆனால் அது ஒன்று சொரிமுத்தங்கோயிலாக இருக்கும், இல்லை சதுரகிரியாக இருக்கும், இல்லை நம்ம ராஜபாளையம் கோவில். ராஜபாளையம் இல்லைன்னா அழகர் கோயில். இந்த இடங்களில் உள்ளதாக தான் இருக்கும். இது வரைக்கும் இங்கே தான் வந்திருக்கு. சில பேருக்கு திருவனந்தபுரத்தில் வந்திருக்கு. அவங்க நாங்கள் மலையாளி அல்லோ, எங்களுக்கு இது சொல்கிறது. கடைசி அவனை பார்த்தா இந்த ஊர்லேருந்து அங்கே போய் புலம்பெயர்ந்தாங்களா தான். அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் இது சாமி எங்களை அது மாடத்தம்புரான்னு வரும். மாடத்தம்புரான்னு எங்களுக்கு இல்லையம்பாங்க. இது என்னென்ன வழியில் கும்பிட்டுருக்காங்க, என்னென்ன இடத்துல உங்களுக்கு அந்த அதனுடைய தொடர்புகள் உள்ளது இருக்குது. இப்போ கூட திருவனந்தபுரத்தில் இருந்து இன்றைக்கி ஒரு ஆள் மெசேஜ் போட்டிருக்கு. அவருக்குள்ளே தெளிவாக பார்த்தாச்சு. அவர் பாட்டி பூட்டனுக்குள்ளே ஒரு குலதெய்வத்தை பார்க்கணும், அம்மா வழி உறவு முறைகளில். அதை நானும் எவ்வளோ முயற்சி பண்ண தான் வர மாட்டேன். நீங்கள் எப்படியாவது இங்கே வந்துட்டு போனால் அவர் தம்பியை பார்க்கணும்ட்டு இருக்காரு. அதுக்கும் காலங்கள் வந்து சேரலை. இவன் அடுத்த இன்னொரு ஒரு சில நாட்களில் வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே சாத்தியக்கூறுகள் வருது. அதன்படி அவர் பையனையும் போய் தம்பியும் போய் பார்த்துட்டு, அவர் உடல்நல குறைவாக கஷ்டப்பட்டுருக்கார், அவரையும் போய் பார்த்துட்டு நான் வருவேன். இப்படி தான் அந்த சாப நிவர்த்திகள், பாவங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி யாரால் சமர்ப்பணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு அசரி வழியாக சில தகவலும் வந்துடும். அதை வச்சு தான் அந்தந்த இடத்துல இதை செய்யுங்கன்னு சொல்லுவோம். இதை யாரும் இது வரைக்கும் எங்களை நம்பி கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது. ஒரு ஆளை கூட பார்க்க முடியாது. சில பேர் நம்பாமல் இவன்கிட்ட இவர் தான் என்கிட்ட கேட்டிருப்பார். உடனே அவன் உறவினர் ஒருத்தன் கேட்பான், அவனுக்கு அப்பா வேற, உறவினர்களில் அப்பா, உறவு முறை அண்ணன் தம்பி. அவர் சித்தப்பான்னா சித்தப்பா பொண்ணு எடுத்தது வேறு வழி, அவர் சித்தப்பா வேற, இவர் அப்பா வேற. ஆனால் எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரே குலதெய்வத்தை காமிக்கலைன்னு கமான் போட்டிருக்கான். அவன் குலதெய்வத்தை இவனுக்கு சொன்னோம்னா அதனுடைய உறவு முறைகள் இவனுடைய தாயை கொச்சப்படுத்தின மாதிரி ஆகிடும். ஏதோ உறவு முறைகளில் வேறையாக இருக்கலாம். இதையும் கூட சில பேர் கமாண்டில் போட்டிருக்காங்க. நமக்கு என்ன அந்த ஆத்மாக்கள் சொல்லுதோ அதைத்தான் நாங்கள் சொல்ல முடியும். கமாண்டில் எதைத்தான் போடணுங்கிறது விவசாயம் இல்லை. நான் இதை ரொம்ப உண்மையாக வெளியே சொன்னோம்னா உறவு முறைகள் தவறாகும். சித்தப்பா பெரியப்பாக்கன்னா இப்போ எனக்கு அப்பா என்ன அம்மாவோட தங்கச்சிக்கு வேறு இடத்துல மாப்பிள்ளை இருப்பாங்க. எங்கள் அப்பாவோட தம்பி வராது. எங்கள் அப்பாவோட தம்பி வந்து அவருக்கு திருமணம் பண்ணால் தான் எனக்கு வரக்கூடிய குலதெய்வம் அவருக்கு வர குலதெய்வம் ஒன்றா வரும்.
உறவு முறைகளில் வேறு இடங்கள் வரும்போது அது குலதெய்வம் வேறு தான் காமிக்கும். அந்த முறையில் சொன்னோம்னா அவங்க அதை தவறாக புரிஞ்சுக்கணும். இதில் உள்ள முழு விவரத்தையும் கேட்கணும்னா நேரில் கேட்கலாம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி. தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.